அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் மகர ராசிக்கு பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது அஞ்சாம் இடத்துல வரார். முதல்ல மகர ராசிக்கு குரு பகவான் மூணு பன்னெண்டுக்குரியவர். உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதியும் விரையாதிபதியுமான கிரகம் குரு பகவான். நன்மையும் செய்யாத கிரகம் உங்களுக்கு மூணு கிரகம் குரு பகவான், சூரிய பகவான் அஷ்டமாதிபதி, பதினோராம் இடமான செவ்வாய் பகவானே பாதகாதிபதி, விருச்சக வீடு. இந்த மூணு கிரகம் உங்களுக்கு நன்மைகள் அவ்வளோக்கா தராதுங்க. இப்போ உங்களுக்கு குரு பகவான் அஞ்சாம் இடத்துல வரார். இந்த அஞ்சாம் இடத்துல வரும் பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்குள்ள வரார். ஒரு பகை கிரகம் அங்கே வரார் அப்படின்னாவே, அதுவும் சுக்கிரன் வீட்டுக்குள்ள வராங்க அப்படின்னா உங்க பூர்வீக சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அது கொஞ்சமாவது நீங்க இழப்பீடுகள் பண்ணக்கூடிய வாய்ப்பிலையும் கொஞ்சம் இருக்கு. ஏன்னா பாதகஸ்தானத்தையும் பார்க்குறாரு, அது செவ்வாய் பகவானுடைய வீடு. குரு பகவான் பயிற்சி ஆனதுமே அவர் பார்க்கக்கூடிய பார்வை அஞ்சாவது பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கறாரு, ஏழாவது பார்வையா லாபஸ்தானத்தையும், ப ஒன்பதாவது பார்வையா உங்க ராசியையும் பார்க்கிறார். அவரோட பார்வைகளோட பலன் வந்து உங்களுக்கு கட்டாயம் நன்மை தான் செய்யும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்த கேது பகவான் அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகளையும் மன சங்கடத்தையும் கொடுத்துருக்கும். கொஞ்சம் ஃபேமிலிக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா அந்த ராகு பகவான் உங்க ராசியை பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஏழரை சனி, ஜென்மசனி முடிஞ்சு ஏழரை சனி, குடும்பச்சனி, பாதச்சனியில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த பாதச்சனி வந்து உங்களுக்கு நன்மையை தான் செய்வார். அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஏழரை வருஷத்துல அஞ்சு வருஷம் அவர் நன்மை செய்யக்கூடாது. அந்த கடைசி ரெண்டரை வருஷம் தான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய கடமையில இருப்பார். இன்னொன்று, சொந்த வீட்டுக்கு தான் சூன்யம் வச்சுக்க மாட்டார். மகரமும் கும்பம் அவர் சொந்த வீடு ஆயிடுச்சு இல்லைங்களா?
சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வை மூணாவது பார்வையாக பார்க்கறதுனால ஒரு கட்டின வீடு இல்லை ஒரு பழைய வீடு இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தையே ஆல்ட்ரேஷன் பண்ணுற ஒரு விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பார். அவர் ஏழாவது பார்வையாக உங்கள் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஏதாவது பழைய கேஸு வம்பு வழக்குகள் இருக்குது அப்படின்னு இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கோ இல்லை அப்பாவோட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா பையன் சண்டைகளோ அப்பா மேலே கேஸ் போடுறதும் இந்த காலகட்டம் கூடாது, அது நன்மையும் அல்ல. பத்தாவது பார்வையாக லாபஸ்தானமான பாதகஸ்தானம் சனி பகவான் பார்க்குறார். அப்போ இரண்டாம் இடத்திலிருந்து பார்க்கறதுனால நீங்கள் சேர்த்தி வச்ச சொத்து ஏதாவது ஒரு விரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அது சுப விரயமாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு இடம் வாங்கி போடுங்க, ஒரு நிலம் வாங்கி போடுங்க, இல்லை ஒரு பேங்க்ல டெபாசிட் போட்டுருங்க. இதெல்லாம் உங்களுடைய லாபத்தை குறிக்கும். அது எப்படி பாதகமாக வேலை செய்யுன்னு கேட்டிங்க அப்படின்னா, யாரையாவது நம்பி பணம் கொடுக்கறது, யாராவது பிரச்சனைக்காக உங்ககிட்ட இருக்கக்கூடிய கேஷை கொண்டு கொடுக்கறது, இல்லை பாவம் நம்மக்கிட்ட இருக்குல்ல அவங்க செஞ்சுக்குவாங்க பார்த்துக்குவாங்க பண்ணிக்குவாங்க சொல்லி யாருக்காவது கடனெல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் அந்த பணமெல்லாம் உங்களுக்கு திரும்ப வராது. அதுவும் கேரண்டி. என்ன காரணம்? தனகாரகன் அப்படி சொல்லக்கூடிய அதிபதியான கிரகம் பகை வீட்டுக்கு காலபுருஷுக்கு இரண்டுல வந்து உட்கார்றார். இன்னொன்று விரையாதிபதி குரு பகவான். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் கொடுத்துட்டா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது. யானை வாயில் போன கரும்பு. ஏன்னா அந்த பதினோராம் இடமே காலபுருஷுக்கு எட்டாம் இடமாயி இந்த சனி பகவானும் பார்க்கறாரு, குரு பகவானும் பார்க்கறாரு, கேது பகவானும் அந்த இடத்த பார்க்கறாரு. அதனால யாருக்கும் பணம் கொடுக்காதீர்கள். இந்த என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் கூட கொடுத்துட்டு அந்த பணத்தை கேட்காம விட்டுருங்க. வச்சுக்கோப்பான்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு லாபம். திருப்பி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பி கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நஷ்டம். எழுதி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் ராசிக்கு ராகு பகவானோட பார்வையும் இருக்குது. அதே போல் ராகு பகவான் அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு. கொஞ்சம் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இப்போ வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படிங்கும்போது உங்களுக்கு துலாம் வீடு வருது. இந்த துலாம் வீட்டுக்கு ஜீவனகாரகனான சனி பகவான், தொழில்காரகன் சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. சிறப்பு. அதே போல முயற்சி ஸ்தானாதிபதியான குரு பகவான் ராசிக்கு எட்டுல வந்து உட்கார்ந்துட்டார். பன்னெண்டாம் வீட்டில் கேது, ஆறாம் இடத்துல ராகு. தொழில் சார்ந்த விஷயத்தில் எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு புதுசாக ஆர்டர் எடுக்கிறீங்க, ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல இருந்து செய்யணும். அதே போல் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சுருக்காலும் சரி, உங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகளையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த காலம் கொஞ்சம் சிரமம். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் ஓனராக இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட தொழிலாளர்களை நீங்கள் கவனப்படுத்தி வச்சுக்கணும். என்ன காரணம்னா உங்களை அந்த இடத்துல சரிவர மதிக்க மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பின்னால் நீங்கள் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் நிறைய விஷயம் வந்து எல்லாமே ஓப்பனாக சொல்லி கொடுத்துருவீங்க. அது என்ன ஆகும்னா அட்வான்டேஜ் எடுத்துக்கோ உங்ககிட்ட. நீங்கள் ஒன்றுமே தெரியாத மாதிரியும் அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி சம்பவங்கள், அந்த விஷயங்கள், அந்த மன அழுத்தம் உங்களுக்குள்ள கட்டாயம் இருக்கும். அதனால் அந்த விஷயத்தையும் நீங்கள் சரிவர கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். பணி ஆட்களுக்கு ஏதாவது மருத்துவ உதவி தேவை அப்படின்னாவோ, படிப்பு செலவுக்காக உதவி தேவை அப்படின்னா நீங்கள் அவசியம் செய்யறது இந்த காலம் ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. சரி, இப்போ கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்தோட உங்கள் மகர வீட்டோட ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ மனைவி வழியில் வரக்கூடிய சொத்துக்களும் அவங்க வழியில் வரக்கூடிய ஆப்ரேஷன் செலவுகளும் இருக்கும். நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். நல்லது வந்தால் எப்படி மனசார நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ அந்த மாதிரி செலவுகள் வந்தாலும் நீங்கள் அங்கே மனதார செய்யணும். அப்போது இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். வாழ்க்கை துணை அப்படிங்கிற இடத்துல நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. சரி, இந்த குடும்ப சனி பகவான் என்ன செய்வார்? எப்போ ராகு கேது பெயர்ச்சி ஆகுதோ அங்கே சனி பகவானும் ராகு பகவானும் ஒன்றாய் இணையும் பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வருஷத்தில் எந்த ஒரு பெயர்ச்சியும் இல்லைன்னு முதலே பார்த்துட்டோம். அதை தாண்டி வரும் பொழுது நீங்கள் அந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்கிற விஷயத்தை உங்களுக்கு இப்போவே நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா சனி பகவான் ராகு பகவானும் ஒன்றா சேரும் பொழுது கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்ன ராசியோட எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ இந்த ரெண்டு எட்டு காம்பினேஷனில் யாருக்கெல்லாம் சனி மகா திசையில், ராகு திசையில், கேது திசையில் இந்த திசா புத்திகள், சனி திசையில் ராகு கேதுவோட புத்தியோ, இல்லை ராகுல சனி கேதுவோட புத்தியோ, இல்லை கேதுல சனி ராகுவோட புத்தி கால் நடக்குது அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். தேர்ட் பர்சன்ஸ் உள்ள வந்துடக்கூடாது. சொந்தமாக இருந்தாலும் சரி, பந்தமாக இருந்தாலும் சரிங்க, அக்கம் பக்கமாக இருந்தாலும் லிமிட்டோட பழகிக்கோங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தோட பர்சனல் விஷயத்தை நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது, அதுவும் கவனம். குழந்தைகள் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு போராட்டம் இருக்கும் இந்த காலத்தில். குழந்தைகளை ஹாஸ்டல் சேர்த்துறதோ இல்லை ரொம்ப லாங்கில் படிக்க வைக்கலாம்னு நீங்கள் ஆசைப்படுறதும் இந்த காலம் கூடாது. ஏன்னா குரு பகவான் தான் குழந்தைக்கு உண்டான கிரகம். அவரே எதிரியாக வர்றதுனாலையும் அவரே அஞ்சாம் இடத்துல வர்றதுனாலையும் அவர் பார்க்கக்கூடிய பாவங்கள் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பட் ஆனால் அவங்க நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் ஹாஸ்டல் அந்த மாதிரி அமுச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த பணம் அங்கே வேஸ்ட் ஆகும். ஒன்று அவங்களுக்கு உடல் சார் தொந்தரவு வரும், ஃபுட் பாய்சன் ஆகிறதோ இல்லை ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் அந்த பணம் உங்களுக்கு அங்கே வந்து லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது ஆணுக்கு புத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது பெண்ணுக்கு புத்திரஸ்தானம். அப்போ அஞ்சு ஒன்பதில் அங்கே குரு கேது இருக்கிறது தான் இந்த இடத்துல பாவகம் அங்கே லாக் ஆகுது. ஸோ நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது விநாயகர் வழிபாடு அவசியம், ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம், காலபைரவர் வழிபாடு மிக மிக அவசியம். நாளைக்கு நம்ம கும்பராசிக்குண்டான விளக்கங்களை பார்ப்போம். அதுவரை விடைபெறுவது மீனாட்சி வெங்கடேசன், ஈரோட்டிலிருந்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன்.